Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம வந்து சொல்லுவோம், அப்பாவை பார்த்து டேய் சொல்லு, டேய் சொல்லு, மாமாவை டேய் மாமான்னு கூப்பிடு, சித்தப்பா டேய் சித்தப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படுவோம். அது வந்து எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு நேச்சர் தான். ஆனால் நம்ம அப்பா அம்மாலாம் அப்படி சொல்லி கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அப்படியே சொல்லி கொடுக்குறாங்க. டேய்னு கூப்பிடு சித்தப்பாவை, மாமாவை டேய்னு கூப்பிடு, அப்பாவை டே அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு வயசு வர வரைக்கும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மாவை டீன்னு கூப்பிட்றது, அப்பாவை டான்னு கூப்பிட்றது, மாமாவை டான்னு கூப்பிட்றது, அதெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போய் அவங்க வந்து பப்ளிக்கில் டே அப்படின்னு கூப்பிடும்போது நமக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். ஆனால் அப்போ வந்து நம்ம குழந்தைங்களை கண்டிப்போம். அப்போ நம்ம யோசிக்கணும், இது எங்கேருந்து வந்தது, இது நாம தானே அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம், இதை நாம தானே அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். ஒன்று அந்த மாதிரி சொல்லி கொடுக்காம நம்ம அப்பா அம்மா மாதிரி எப்பயுமே மரியாதையாக பேசு, மரியாதையாக பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுங்க. இல்லையா, இல்லைப்பா சின்ன பையனாக இருக்க வரைக்கும் இப்படி கூப்பிட்டீங்க, ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு, இதுக்கு மேலே நீங்கள் வந்து எல்லாத்தையும் மரியாதையாக பேச கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ் வந்த உடனே அந்த இதை வந்து குழந்தைங்களுக்கு ரிமைண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.